திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அதை தாங்க பார்க்க போகிறோம். மகத்தானது மகரம் சொல்லுவேன். மகர ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, சும்மா மனுஷங்க தளர மாட்டாங்கங்க. மனசை தளர விட மாட்டாங்க, மனசை சீராக்குவாங்க. அதுதான் அவங்களோட பலமே. ஏன்னா சனியோட வீடாச்சா, யார் என்ன அசிங்கப்படுத்தினாலும் சரி அது எனக்கு இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மனசு விட்டு குடும்பத்தில் பேச மாட்டாங்க. எதனாலும் என் மனசுக்குள்ளே வச்சு நானே சுமந்துக்கிறேன், என்னோடய லாபத்தை நீங்கள் நீங்கள் வச்சுக்கோங்க, என்னோடய நஷ்டத்தை நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க நல்லவங்க மகர ராசிக்காரவங்க. இப்படிப்பட்ட ம மனுஷங்களுக்கு எப்படி வாழ்க்கையில் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரவங்க எப்பயுமே தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கும். ஏன்னா இவங்க ஒரு லாபம் அடைய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லாபத்தை நம்ம மட்டும் பங்கு போட்டுக்க கூடாதே, நம்ம கூட இருக்கவங்கெல்லாம் பங்கு போடணுமே, அவங்களையும் பங்கு போடுறதுனால அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும், நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு சின்ன அந்த ஒரு பர்சன்டேஜ் சுயநலம் வந்துடும். இந்த ஒரு பர்சன்டேஜ் சுயநலத்தில் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நல்லது இருக்குது. ஒரு பர்சன்டேஜ் ஏன் சுயநலம், தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் அவங்களுக்கு நல்லது அப்படின்னு நினச்சி தான் உங்களுக்கு ஒரு விஷயத்தில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் லாபமாக இருக்குது, வாயா என் கூட சேர்ந்து நீ பிஸ்னஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி இழுத்துருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அந்த பிஸ்னஸ் அந்த நேரத்தில் ஓரளவுக்கு நல்லா ஓடி திடீர்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்து கட்டத்துக்கு அப்புறம் பயங்கர நஷ்டமாக இருக்கும். அப்போ என்ன செய்வீங்க, நீங்கள் தான் வழியை இழுத்துருப்பீங்க, சரியா? அப்போ இழுத்ததுக்கு நீங்கள் தானே ப பலன் கெடுக்கணும். சரி இந்தா நீ போட்டால் இன்றைக்கி வரைக்கும் லாபத்தையும் வச்சுக்கோ, நான் இந்த தொழிலை நீ போட்ட அமௌண்ட்டையும் வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிடுவீங்க. அப்போ அதோட கடன் சுமையும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் வச்சுருந்த பிஸ்னஸோட லாபமும் இல்லை, அதனால என்ன லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, ஆனால் கை இருக்குது. இப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரொம்ப மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. என்னடா வாழ்க்கை, இப்படி ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணுமா அப்படிங்கிற மாதிரி தொழில் பார்க்குறவங்க இருந்திருப்பீங்க. தொழில் பார்க்குறவங்க அந்த மாதிரி இருந்திருப்பீங்க. தொழில் தொழில் அமைப்பு அந்த மாதிரி இருந்திருக்கும். அந்த தொழில் அமைப்பை வந்து நீங்கள் இந்த வருடம் எப்படி கொண்டு வரலாம்? ஏழரை சனி விலக போகுது, சரியா? கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்க போகுது. ப்ராப்பர்ட்டியில் நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் சிக்கல் பலவிதமான தொந்தரவுகள் எல்லாமே இருக்கும். அந்த தொந்தரவுகள் அகல போகிறது. மன உளைச்சல், சூசைட் போகிற அளவு கூட சில மகர ராசிக்காரங்களாம் இருந்திருப்பீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிரச்சனை அனுபவிச்ச மகர ராசி ஃபுல்லாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த குழப்பம் இல்லாமல் இருப்பீங்க. இதில் என்ன பிரச்சனைனா, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லி தானாக கிடைக்கிற நல்லதை நீங்கள் இழந்துக்கிட்டு வந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும்.
நீங்கள் வந்து மற்றவங்கள பற்றி யோசிக்கிறத தவிர்த்து விட்டுட்டு, உங்கள் ரிலேட்டிவை யோசிக்காமல், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களை யோசிக்காமல், இன்றைக்கி உங் நான் என்ன யோசிக்கணும், நான் என்ன செய்யணும், நான் இன்றைக்கி இந்த கடனை ஒழிக்கிறதுக்கு என்ன செய்யணும். ஏன்னா சனி உங்களுக்கு எல்லா பாடமும் கற்றுக் கொடுத்துருப்பாரு. அடுத்தவனை பற்றி யோசிக்காதீங்க, உன்னை பற்றி யோசியா, உன்னை பற்றியே நீ சிந்தனை எப்படி இருக்கியோ, உனக்கு போக மீதி ஏதோ ஒரு வருமானம் கிடச்சா அதை யாராவது ஹெல்ப் பண்ணு, அது தப்பு இல்லை. அவங்கள சேர்த்து இழுத்துக்கிறது தான் தப்பு அப்படிங்கிற சனி உணர வச்சுருப்பார் இந்த ஏழரை சனியில். அந்த உணர வச்ச விஷயங்களை நீ கரெக்டாக கொண்டு போய்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா படமும் ஏழரை சனி கற்றுக் கொடுத்துருக்கும். இப்போ விலகின கட்டத்தில் கடன் ஃபுல்லாக ஓஞ்சி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக எல்லா விஷயங்களும் முன்னேறுவீங்க. அதுமாதிரி குடும்பம் நிம்மதியாக இருக்குமா? நிம்மதியாக இருக்கும். உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்க்குற வரைக்கும் நிம்மதியாக இருக்கும். இல்லை எங்கள் அத்தை குடும்பத்தை போய் பார்க்க போகிறேன், எங்கள் அத்தை ஏதோ குறை சொல்லியிருக்காங்க, இல்லை எங்கள் மாமா குடும்பத்தை போய் பார்க்க போகிறேன் அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பம் அங்கே சரி இருக்காது. சரியா? தா உண்டு தான் குடும்பம் உண்டுன்ற இருந்தீங்கன்னா இந்த மகர ராசிக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு நூறு பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த பத்தாவது ஸ்தானம் சும்மா இருக்காது. ஏன்னா இந்த காலபுருஷ தத்துவத்தில் தொழில் ஸ்தானம், நில ராசி கூட நிலத்தில் ரொம்ப கவனம் வராது. ஆனால் நீங்கள் நிலத்தில் காசு போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் தாங்க ராஜா. நீங்கள் நிலத்தில் காசு போடாமல் இருக்கிறனால தான் உங்களுக்கு இன்னும் அந்த ராஜ்யம் கிடைக்காம இருக்குது. உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நிலத்தில் காசை போடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சாத்தியப்படும். ஏன்னா சொல்ல முடியாத கடன் இருக்குது, சொல்ல முடியாத பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த நிலம் கை கொடுத்துருக்குங்க. அதை விட்டுட்டு அந்த டபுள் ஆக்குறேன் ட்ரிபிள் ஆக்குறேன் இப்படி ஒரு சூதாட்டத்துக்குள்ளே போய் சிக்கலை சந்திக்கிறது நிறைய விஷயங்கள். ஏன்னா நீங்கள் சனியோட வீட்டில் இருக்கீங்க. அந்த சனியோட வீடுங்கிறது உங்களை எந்த இடத்துல நல்லது கூட்டிகிட்டு போகும், எந்த இடத்துல க கெட்டது கூட்டிகிட்டு போகும் தெரியாது. ஆனால் அவர் தர்மக்காரகன். நீ தர்மத்துக்கு புறமாக எது செஞ்சாலும் டக்குன்னு அடிச்சு விடுவார். அதனால நிறுத்தி நிதானமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த யோசனையும் சனி கொடுத்துருப்பார். ஏழரை சனிக்கு விலகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிச்சயம் ஏப்ரல் வரைக்கும் நல்ல யோசனையை கொடுத்துருப்பார். அந்த யோசனை பிரகாரம் சிறப்பாக செயல்பட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். பொது சேவை பொது சேவை அலைஞ்சி இது வரைக்கும் நான் செஞ்சது தான் போதும். இன்றைக்கி என் வீட்டு சேவை, என் வீட்டு நிலவரம், என் வீடு என்னோடது நான் அப்படின்னு வாழ்ந்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும். தில்லை அம்பலம்.